சர்விக்கல் ஃபேக்டர் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவோம் நம்ம. லைக் ஏதாவது வந்துட்டு சர்விக்ஸில் ஏதாவது செக்ரிஷன்ஸ் இருக்கு, சர்விக்ஸில் ஏதாவது பிளாக் மாதிரி இருக்குது, அவங்களால அந்த ஸ்பெர்ம் வந்து கர்ப்பப்பைக்குள்ள என்டர் ஆக முடியல. So, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் வந்துட்டு I U I will be very helpful. Endometriosis condition females இருக்க போதும். எண்டோமெட்ரியோசிஸ்னால் அது வந்து ஒரு- ஒரு சாக்லேட் சிஸ்ட் நட்டு ரத்த கட்டி ஓவரிஸ்ல இருந்துச்சுன்னா எண்டோமெட்ரியோசிஸ். ஆர் ஓவரிஸ் கர்ப்பப்பைக்கு வெளியே இருந்தாலுமே அதை நம்ம எண்டோமெட்ரியோசிஸ் சொல்லுவோம். அந்த மாதிரி கப்பல்ஸ் கூட வந்துட்டு ஐயுஐ பண்ண போதும் சக்ஸஸ் சக்ஸஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அடுத்த குரூப் ஆஃப் கப்புள்ஸ்க்கு யாருக்கு பண்ணுவோம்னா, செக்ஷுவல் டிஸ்ஃபங்க்ஷன் கப்புள்ஸ்க்கு பண்ணுவோம் நம்ம. ஆஹ் ரெண்டு பேரும் ஆஹ் ஏதோ ஒரு ரீசன்னால ஹஸ்பண்டுக்கு வந்து ஏதோ எரெக்ஷன் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், இல்லாட்டி வந்து வெளியேறது ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லாட்டி ஒய்ஃபுக்கு ரொம்ப பெயின் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது சில ப்ராப்ளம்ஸ்னால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒன்றா சேர முடியலன்னா, then also அவங்க ஐயுஐ பண்ண போதும் நம்மளுக்கு chance of pregnancy will be very good.